அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். எல்லா புகழும் இறைவனுக்கே. அல்லாஹ்வுடைய அன்பும் அருளும் எம் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ்வுடைய கிருபையினால் அவனது நாட்டத்தினால் நாட்களிலேயே சிறந்த நாளான ஜும்மாவுடைய நாளில நம்ம இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், ஷுக்ருலில்லாஹ். இந்த ஜும்மாவுடைய நாளில் நல்ல விஷயங்களை கேட்பதற்கும் அதன்படி செயல்படுவதற்கும் வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, ஒரு சஹாபியின் காதல் கதை. சரிங்களா? இன்ஷா அல்லாஹ். அதாவது லவ் ஸ்டோரி அப்படின்னு சொன்ன உடனே நீங்க நினைக்கிற மாதிரி ஸ்டோரிஸ் எல்லாம் கிடையாது. இது ஒரு அழகான ஒரு இதுதான், ஒரு ஒரு உங்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு கதை தான். கதை அப்படின்னு சொன்ன உடனே சும்மா கட்டுக்கதைகள் கிடையாது. சஹாபிகளுடைய காலத்தில் நடந்த உண்மை வரலாறு. சரிங்களா? அதுக்கு முன்னாடி, அந்த வரலாற்றை கேட்பதற்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை நம்ம சொல்லிடுவோம். அல்லாஹு தாலா இந்த மனித சமுதாயத்தை ஆண் பெண் அப்படின்ட்டு இரண்டு பிரிவினர்களா படைச்சிருக்கு. அப்படிதானப்பா? நம்மளுடைய அதாவது மனிதன் அப்படின்னு எடுத்தாலே ஆண் பெண் அப்படின்ட்டு படைச்சிருக்கான். ஆண் பெண் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆணுக்கும் பெண் மீது ஈர்ப்பும் பெண்ணுக்கும் ஆண் மீது ஈர்ப்பும் இருக்கத்தான் செய்யும். நீங்க சின்ன பிள்ளைங்க இப்படி எல்லாம் பேசுறாங்களே அப்படின்ட்டுலாம் நீங்க நினைக்கவே வேண்டாம். அதுவும் இப்ப உள்ள ஜென்ரேஷன்ல ஒரு 6th ஸ்டாண்டர்டுக்கு மேல எல்லாருக்குமே இந்த மாதிரியான விஷயங்கள், அதாவது குட் டச் பேட் டச் எல்லாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க இல்லையா? அதனால அதெல்லாம் நல்லா சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அதனால நாங்க சொல்லனாலும் இதை பத்தி பேசலனாலும் உங்களுக்கு எல்லாமே நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சுக்கிறது நல்லதுதான். ஏன்னா ஒரு விஷயத்த, ஒரு தவறை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் அது தவறுன்ட்டு நம்மளால உணர முடியும். அப்படிதானப்பா? அதனால தெரிஞ்சுக்கிறதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. இன்ஷா அல்லாஹ். சரி, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு அந்த சம்பவத்தை நம்ம ஆரம்பிச்சிருவோம். ஒரு சஹாபி, அந்த சஹாபி இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு பெண்ணை விரும்புகிறார். சரிங்களா? நல்லா கவனிக்கணும். இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி அந்த பெண்ணுடைய பேர் அனாக். என்ன பேரு? அனாக். மக்காவை சார்ந்த அனாக் என்கின்ற பெண்மணி, ரொம்ப அழகான பெண்மணி. அந்த அழகான பெண்மணியை இந்த மனிதர், இந்த ஒரு சஹாபி விரும்புகிறார். அதாவது இஸ்லாத்துக்கு முன்னாடி சஹாபின்னு சொல்லக்கூடாது, மனிதர்னே சொல்லிடுவோம். விரும்புகிறார். அப்ப ரொம்ப நாள் அந்த விருப்பம் போகுது, அந்த லவ் ரொம்ப நாள் போய்கிட்டே இருக்குது. இரவும் பகலும் பேசுறாங்க, நல்லா பாக்குறாங்க. இப்படியான சூழல்கள் போய்கிட்டே இருக்குது. அல்லாஹுடைய கிருபையினால ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த மனிதர் யாரு, அந்த அனாக்குடைய காதலர் சந்திக்கிறார்.
சந்திச்ச உடனே அல்லாஹ்வை எடுத்து சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பத்தி எடுத்து சொல்றாங்க. இதை கேட்ட அந்த மனிதருக்கு இஸ்லாமிய மார்க்கம் ரொம்ப பிடிச்சுக்கிருச்சு. இப்ப உடனே என்ன செய்யறாரு, ஈமான் கொள்கிறார். ஈமான் கொள்கிறார்னா இஸ்லாத்துக்குள்ள வந்துட்டார். அல்ஹம்துலில்லாஹ், அவர் ஒரு சஹாபியாக அல்லாஹுடைய தோழராக அங்கீகரிக்கப்படுகிறார். மக்காவுல இருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. எல்லா சஹாபாக்களும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஹிஜ்ரத் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. புரியுதுங்களா? மக்காவுல இருந்து மதீனாவுக்கு நாடு துறந்து போறாங்க, வேற நாட்டுக்கு போயிடுறாங்க. அப்ப இந்த அனாக் என்கின்ற காதலிய இவர் என்ன செஞ்சிடறாரு, மறந்துடுறாரு. மறந்துதான் ஆகணும். ஏன் அப்படின்னா அனாக் என்கின்ற பெண் வந்து கெட்ட பெண், அது மட்டுமல்லாம காஃபிராக இருக்கக்கூடிய பெண். சரிங்களா? இஸ்லாத்துக்கு முன்னாடி தானே அவங்க ரெண்டு பேரும் என்ன செஞ்சாங்க, விரும்புனாங்க. இந்த மனிதர் இஸ்லாத்துக்கு வந்ததுனால அவர் காஃபிர் பெண்ணாக இருக்கிறதின் காரணமாக இவர் என்ன செய்யக்கூடாது, அந்த பெண்ணிடத்துல பேசக்கூடாது. இப்ப மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போயிட்டாங்க. போன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா ஒரு வேலை சொல்றாங்க. தோழரே, மக்காவுல நமது முஸ்லிம்களை நிறைய பேரு சிறை பிடிச்சு வச்சிருக்கிறாங்க, மக்கா தலைவர்கள் சிறை பிடிச்சு வச்சிருக்கிறாங்க. நீங்க என்ன செய்யுங்க, அந்த அந்த தோழர்கள் எல்லாம் எப்படி இருக்கிறாங்க, நம்மளுடைய இஸ்லாமிய தோழர்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாத்துட்டு வாங்க. முடிஞ்சா இந்த மனிதரை ஒரு சஹாபியுடைய பெயரை சொல்லி அவரை எப்படியாவது கூட்டிட்டு வந்துருங்க அப்படின்ட்டு சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவர் என்ன செய்யறாரு, ரொம்ப வருடங்கள் காலங்கள் கடக்குது. இஸ்லாமிய மார்க்கத்தின் மீது நிறைய பற்றோடு இருக்கிறார் அந்த சஹாபி. அப்ப இருக்கும் பொழுது மதீனாவுல இருந்து மக்காவுக்கு ரொம்ப நாள் கழிச்சு போறாங்க. போய் இரவு நேரம் மறைஞ்சு மறைஞ்சு அந்த மனிதர் போறாரு. சிறை கைதியாக அடைக்கப்பட்ட அந்த முஸ்லிம்களுடைய அந்த கூடாரத்துக்குள்ள போறாரு. போகும் பொழுது யார ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட்டிட்டு வர சொன்னாங்களோ அவங்களுடைய அந்த சஹாபியுடைய கால் ஒடிஞ்சிருக்குது. அதனால என்ன செய்யறாரு அப்படின்னா, மக்கா தலைவர்களுக்கெல்லாம் தெரியாம ஒரு வழியா அந்த மனிதரை தோல்ல தூக்கி போட்டு, அவர் மயக்க நிலையில இருக்கிறாரு, தோல்ல தூக்கி போட்டு வர்றாரு. ஒரு செவர் இருக்குது, அந்த செவருக்கு மேல ஏறி குதிக்கிறாரு. அந்த மனிதரையே வச்சுட்டு என்ன செய்யறாரு, குதிக்கிறாரு. குதிச்ச உடனே தூரத்துல இருந்து ஒரு சத்தம், யா ஹபீபி அப்படின்ட்டு. என்ன அர்த்தம், என் நேசரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சத்தம். யாரு, நமக்கு ரொம்ப பழக்கப்பட்ட குரலா இருக்குதே அப்படின்னு திரும்பி பார்த்தா அந்த பெண். எவ்வளவு காலங்கள் ஒருவருக்கொருவர் விரும்பினார்களோ, அதாவது அந்த பெண்ணை வந்து இவர் எப்படி கூப்பிடுவார்னா, யா சதீகத்தி, யா ஹபீபி, என் நேசத்திற்குரிய பெண்ணே, என் காதலியே, என் அழகி அப்படின்ட்டு அவ்வளவு ரசனையா என்ன செய்வாராம் அந்த பெண்ணை அந்த மனிதர் கூப்பிடுவார். அந்த பெண்ணும் அப்படித்தான். அப்ப பின்னாடி இருந்து இப்படி ஒரு ஒரு சவுண்ட் வருது, யா ஹபீபி, என் நேசத்திற்குரியவரே அப்படின்னு சொல்லிட்டு. இவர் திரும்பி பாக்குறாரு, அனாக் என்கின்ற முன்னாள் காதலி. அதாவது நமக்கு சொல்லணும்னா அது எப்படி சொல்லுவாங்க, எக்ஸ் லவர்னு சொல்லுவாங்களா? அவுது பில்லாஹி மின்ஹா. சரி, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். சரி, இப்படி எல்லாம் இந்த வார்த்தைகள் எல்லாம் நம்ம பேசவே கூடாது, சரிங்களா? தெரிஞ்சுக்கிருவோம், ஆனா என்ன செய்யக்கூடாது, இது தவறுன்ட்டு நமக்கு தெரியுது இல்லையா, அதை நம்ம யூஸ் படுத்தவே கூடாது இன்ஷா அல்லாஹ். அப்ப இதை பார்த்த உடனே அவருக்கு முன்னாள் ஞாபகம் எல்லாம் நிறைய வருது, நம்ம எப்படி எல்லாம் பேசணும், இப்படி எல்லாம் பழகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் என்ன சொல்றா, இன்ன இவ்வளவு நாள் ஆயிடுச்சு, என்ன நீ பார்க்கவே வரல, இல்ல நான் உன்னை எப்படி விரும்பினேன், இப்படி ஆயிடுச்சு, இப்படி பண்ணிட்டல்ல, இனிமேலாவது நம்ம வந்து எப்பயும் போல ஒற்றுமையா இருப்போமே அப்படின்ட்டு அந்த சொல்ல, இந்த இடத்துலதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சஹாபாக்களுடைய ஈமான் உறுதி. சுப்ஹானல்லாஹ். இந்த காலத்துல சாதாரண அற்ப சுகத்திற்காக, அற்ப காதலுக்காக, அற்ப பொருளாதாரத்திற்காக இஸ்லாத்தை விட்டே போகக்கூடிய பெண்கள் எல்லாம் நம்ம பாக்குறோம் இல்லையா? நிறைய பேர் முர்த்ததாயிட்டு போயிடுறாங்க. என்ன விரும்பக்கூடிய என்னுடைய ஒரு காதலன் வந்து மாற்று மதத்துல இருக்கிறாரு, எனக்கு வந்து அந்த அவனுடைய விருப்பம் தான் முக்கியம், அவன் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பெற்ற பெற்றோர்களை விட்டுட்டு, இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டுட்டு, அல்லாஹுவை விட்டுட்டு, அல்லாஹுடைய தூதரை விட்டுட்டு, இதையெல்லாம் விட்டுட்டு அவன்தான் வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய போகக்கூடிய பெண்களுடைய மத்தியில நாம இருக்கிறோம். மஆதல்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். அதனாலதான் அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்லுவான் இல்லையா, நீங்க படிச்ச துவாக்கள், ரப்பனா துவாக்கள்ல, எங்கள் இறைவா நாங்கள் நேர்வழி பெற்ற பின் எங்களை வழி தவற செய்து விடாதே அப்படிங்கிற துவாவை நீங்க படிச்சிருக்கீங்க இல்லையா? நேர்வழி பெற்ற பின் இந்த ஏஜ்ல உங்களுக்கு எதை பார்த்தாலும் அழகா தெரியும், யாரு பேசினாலும் அன்பா பேசுறது மாதிரி தெரியும், எதை பார்த்தாலும் கவரக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய ஈர்ப்புகள் நமக்கு நம்ம இடத்துல இருக்கும். ஏன்னா இயற்கையிலே அல்லாஹு தாலா அப்படி படைச்சிட்டா. ஆனாலுமே நமக்குன்ட்டு ஒரு கட்டுப்பாடுகள் இருக்குது, அப்படிதானப்பா? யார் இடத்துல பேசணும், என்ன பேசணும், எதை பார்க்கணும், எப்படியான உணவுகளை சாப்பிடணும், எப்படியான உடைகளை நம்ம விடுத்தணும் அப்படிங்கிற எல்லா கட்டுப்பாட்டுக்குள்ளதான் நாம இருக்கிறோம். அதுக்காக நம்ம வந்து ரொம்ப அப்படியே சொல்லுவாங்க இல்லையா, சில மாற்று மதத்தார்கள் இப்படி சொல்லுவாங்க, முஸ்லீம்களா ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்கப்பா, பெண் பிள்ளைகள் எல்லாம் பர்தாவை போட சொல்லி வெளியில போனாலும் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், இது என்ன சட்டத்திட்டம், ஒண்ணுமே ஃப்ரீடமே கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடியதை நம்ம பாக்குறோம் இல்லையா? ஆனா நமக்கு தெரியும் அந்த ஃபர்தாவுடைய நோக்கங்கள் நமக்கு தெரியும். இந்த ஃபர்தாக்கள் இல்லாத பொழுது என்னென்ன விபரீதங்கள் ஏற்படுங்கிறது நமக்கு தெரியும். ஒரு சின்ன நிகழ்வை சொல்லிட்டு அந்த கதையை தொடருவோம் இன்ஷா அல்லாஹ். ஒரு பெண் என்ன செய்யறாங்கன்னா பஸ்ல பயணிக்கிறாங்க. இப்ப பஸ்ல பயணிக்கும் பொழுது பர்தா முறை பேணல, ஒரு முஸ்லீம் பெண் தான், பர்தா முறை பேணல. பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு ஆண் என்ன செய்யறாரு, அவர் அந்த பெண்ணை வந்து சும்மா எங்கேயோ தொட்டுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். தொட்ட உடனே அந்த பெண் எழுந்து ஒரே அடியா என்ன செய்யறாங்க, அந்த ஆணை அடிச்சு போட்டுருந்தாங்க. சரியான அடி. பஸ்ஸை நிப்பாட்டிட்டாங்க. நேரா போலீஸ் ஸ்டேஷனுக்கு விடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு வழியா போலீஸ் ஸ்டேஷன் போய் அந்த ஆணை அந்த மனுஷனை அடி அடின்னு அடிச்சு போலீஸ்காரர் ரொம்ப ஒரு இது பண்ணி ஒரு கேஸ் மாதிரி ஃபைல் பண்ணிட்டாங்க. சரி, இதை நம்மளிடத்துல கொண்டு வந்தோம்னா இது சரியா தப்பா?
அதாவது இப்ப அந்த பெண் வந்து ஒரு பர்தாவோடு போய், நாம இப்ப ஒரு பர்தாவோடு போறோம், இல்ல அதே நம்மளுடைய வயசுக்குள்ள ஒரு பிள்ளை வந்து ஒரு சேரியோடையோ இல்ல பர்தா இல்லாம ஒரு அசிங்கமான ட்ரெஸ்ஸோடயோ போகுது அப்படின்னா, முதல்ல தவறு செய்யறவங்களை விட தவறு செய்ய தூண்டுறவங்களுக்கு தான் அதிகமான தண்டனை. அப்படிதானப்பா நீங்க கேள்விப்பட்டிருக்கல, கொலை செய்பவர்களை விட கொலை செய்ய தூண்டுபவனுக்கு அதிகமான தண்டனை. அதுக்காக அவர் செஞ்ச சரின்லாம் சொல்லக்கூடாது. இருந்தாலும் யாரு முதல் காரணம்? அல்லாஹ்வுடைய தூதர் அதைத்தான் அழகா சொல்லுவாங்க, முதல் பார்வை உங்களுடைய பார்வை, இரண்டாவது பார்வை யாருடைய பார்வை? ஷைத்தானுடைய பார்வை. சரிங்களா? இப்ப ஒரு ஆணையும் ஒரு பெண்ணையும் நீங்க பாக்குறீங்க, சின்ன பிள்ளைகளை தவிர்த்துட்டு பெரிய பிள்ளைங்களா நிறைய உட்கார்ந்துருக்கேன், உங்களுக்கான நசீஹத்து தான். ஒரு ஆணையோ ஒரு பெண்ணையோ நீங்க பாக்குறீங்கன்னு நினைச்சுக்கோங்களேன், முதல் பார்வை யதார்த்தமான பார்வை, இரண்டாவது பார்வை ஷைத்தான் பார்வை. ஷைத்தான் பார்வைன்னா, இந்த பிள்ளையா எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, நம்ம ஸ்கூல் படிச்ச பிள்ளைச்சா அப்படியெல்லாம் பேசுச்சே, இந்த பையனா ரொம்ப அழகாயிட்டானே, மஆதல்லா நான் அப்படி இருக்கானே, அப்படி இப்படின்ட்டு அப்படி என்ன ஆகும்னா அந்த ஷைத்தான் அடுத்தடுத்து ஊசலாட்டம் பண்ணி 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 எங்கேயோ கொண்டு போய் விட்டுருவான் நம்மள. அல்லாஹ் பாதுகாக்கணும். அதனால தான் அல்லாஹுடைய தூதருக்கு ரசூல் அல்லாஹு தாலா ஒரு வகை அனுப்புறான். குர்ஆன்ல அந்த வாசகம் இருக்குது, முக்மின்களான ஆண்களே முக்மின்களான பெண்களே உங்களுடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுங்கள், உங்களுடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்ளுங்கள். நம்ம தெருவுல போனாலும் சரி, ஸ்ட்ரீட்ல போனாலும் சரி, நம்மளுடைய பார்வைகள் தாழ்ந்த பார்வையா தான் இருக்கணும். இப்பெல்லாம் பார்வை தாழ்ந்துதான் இருக்கு. ஆனா எதை பாக்குறோம் தெரியுமா? போனை பார்த்துக்கிட்டே ரோட்ல கூட அப்படியே போனை நோண்டிக்கிட்டே குனிஞ்சத்தனை நிமிராம இருக்கிறாருப்பா அப்படிங்கிற குனிஞ்ச தலை நிமிராம இருக்குது இந்த பிள்ளை. பார்த்தா அந்த பிள்ளை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? போனை பார்த்துட்டு இருக்கோம். அது கிடையாது ஒழுக்கங்கள், அது கிடையாது நம்மளுடைய இஸ்லாமிய சட்டங்கள். நம்ம வெளியே போகும் பொழுது நம்மளுடைய பார்வைக்கும் ஒரு திரையுண்டு. நம்ம உடலுக்கு எப்படி பர்தா போடுகிறோமோ அதே போல நம்மளுடைய பார்வைக்கும் நம்ம என்ன செய்யணும்? முதல்ல பர்தா போடணும். சுபஹானல்லாஹ். அதனால நம்மளுடைய இஸ்லாமிய மார்க்கத்தின் அடிப்படையில தான் நம்ம வாழணும். ஆக இப்ப அந்த கதைக்கு வருவோம் இன்ஷா அல்லாஹ். முன்னால் விரும்பின அந்த பெண் கூப்பிடுறாங்க, திரும்பி பாக்குறாரு அந்த சஹாபி. பார்த்த உடனே அந்த பெண் சொல்றா, இனிமே நம்ம எப்படி எப்பயும் போல நம்ம வந்து விரும்புவோம், எங்க கூட நீ பேசு அப்படி இப்படின்னு சொல்லும் பொழுது இந்த மனிதர் சொல்கிறார், மஆதல்லா, அல்லாஹ் உன்னை என்னிடத்திலிருந்து என்னை உன்னிடத்திலிருந்து பாதுகாப்பானாக. என்னுடைய தூதரிடத்தில் எப்பொழுது நான் பைஅத் செய்தேனோ, பைஅத்னா புரியுதுங்களையா, அல்லாஹ் இறைவன் என்று ஏற்றுக்கொண்டு அல்லாஹுடைய தூதர் என்னுடைய நபி என்று எப்பொழுது நான் ஈமான் கொண்டேனோ அப்பொழுதிலிருந்து இந்த செயல் நீ எல்லாமே எனக்கு ஹராமாக்கப்பட்டு விட்டது. புரியுதுங்களா? ஹராம்னா விலக்கப்பட்டுருச்சு. அதனால உன்னிடத்துல எனக்கு பேச விருப்பமும் இல்லை, பேசவும் இஸ்லாமிய மார்க்கம் தடை செஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாரு, சொல்லிட்டு இருக்கிறார். அந்த பெண் சொல்லுதாலாம், இப்படி இப்ப மட்டும் நீ பேசாம போனன்னு நினைச்சுக்கோ, இப்படியெல்லாம் மிரட்டல் உண்டு இல்ல, நல்லா பாதுகாக்கணும். நம்மளாம் நிறைய ஹிஸ்டரி கேள்விப்பட்டிருப்போம், நிறைய வரலாறுகள், நிறைய கதைகள், நிறைய லவ் ஸ்டோரி எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். நம்முடைய ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் நிறைய சொல்லியிருப்பாங்க. அவ மட்டும் நீ பேசலன்னா, நீ மட்டும் நான் பேசலன்னா நான் என்ன செஞ்சுக்கிருவேன், கையறுத்துக்குருவேன், கால் அறுத்துக்குருவேன், நான் அப்படி செஞ்சுக்கிருவேன், இப்படி செஞ்சுக்கிருவேன் சொல்லுவோமா இல்லையா? மஆதல்லா, அல்லாஹுடைய அவன் கொடுத்த உடலை நல்ல முறையில பாதுகாப்பா அவனிடத்துல நம்ம என்ன செய்யணும், ஒப்படைக்கக்கூடியவங்களா இருக்கணும். அந்த பெண் சொல்றா, நீ மட்டும் இப்ப பேசலன்னு நினைச்சுக்கோ, ஏன் நான் சத்தம் போட்டு இன்னார் என்னை வந்து கெட்ட முறையில அணுகிட்டாரு, எல்லாரும் வாங்க அப்படின்னு நான் கத்தி சத்தம் போட்டுருவேன் அப்படின்ட்டு அந்த பெண் சொல்றா. அதுக்கு அந்த மனிதர் என்ன சொல்றாருன்னு தெரியுமா? என்னை மக்கத்து தலைவர்கள் சிறைபிடிச்சு என்னை கொன்றாலும் சரி உன்னிடத்தில் நான் பேச மாட்டேன். ஈமானிய உறுதிப்பா, சுபஹானல்லாஹ். நம்ம சொல்லுவோம் இல்லையா, நேசம் அதிகமாயிடுச்சுன்னா கண் குருடாயிருமா. ஒரு அரபு பழமொழி உண்டு. அதிகமா யாரிடத்துலயாவது ரொம்ப அன்பு வச்சுட்டோம்னா கண்ணு குருடாயிரும், காது கேட்காம போயிடுமா. என்ன அர்த்தம்? அந்த பிள்ளை, அந்த பையனோ அந்த பிள்ளையோ தப்பா இருந்தாலும் சரி, என்ன மாதிரி இருந்தாலும் சரி, என்ன மாற்று மத கலாச்சாரத்துல இருந்தாலும் சரி, கண்ணு என்ன செய்யும், அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, இதெல்லாம் ஆகுமாக்கப்பட்டதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கண்கள் குருடாயிரும். காது யாரு சொன்னாலும் என்ன உபதேசம் சொன்னாலும் என்ன செய்யாது, கேட்கவே கேட்காது, கேட்கவே கேட்காது. நேசம் அதிகமானாலும் அப்படிதான், கோபம் அதிகமானாலும் அப்படிதானா. கோபம் யாருக்காவது அதிகமாயிடுச்சு அப்படின்னா கண்ணும் குருடாயிரும், காதும் கேட்காம போயிருமா. அதெல்லாம் அதனால அந்த நேசத்தின் அடிப்படையில அந்த பெண்மணி சொல்ல, இவர் இறை நேசத்தின் அடிப்படையில் இப்படி சொல்றார், நான் செத்தாலும் ஒழிய உன்னிடத்துல நான் என்ன செய்ய மாட்டேன், பேச மாட்டேன்னு சொல்லிட்டு தோளில் இருந்த அந்த சஹாபியை கொண்டுகிட்டு மக்காவுல இருந்து மதீனாவுக்கு நடந்தே போறார். இப்பெல்லாம் நாம சும்மா சாதாரண நடக்கிறதுலாம் அந்த காலத்துடைய சஹாபாக்கள் ஈமான்ல எப்படி உறுதியா இருந்தாங்களோ அது போல உடல் பலத்திலே உறுதியானவங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல போய் அந்த மனிதரை ஒப்படைச்சிட்டாரு, சொன்ன வேலையை செஞ்சு முடிச்சிட்டாரு. ரசூலுல்லாஹ் ஒரு வேலைக்காக அனுப்புனாங்க இல்லையா, அதை செஞ்சு முடிச்சிட்டாரு. இரவுல தூங்குறாரு அந்த மனிதர். ஷைத்தான் எப்படி ஊசலாட்டம் பண்றான்னு பாருங்களேன். ச்சே, நம்மளுடைய முன்னாள் காதலி ஆயிடுச்சு, கொஞ்சம் ஞாபகமா இருக்கே, வாங்க சொல்றாங்க ஒரு 5 நிமிஷம். அல்ஹம்துலில்லாஹ், வாங்க சொல்லி முடிச்சாச்சு. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். சரி, அப்ப அந்த சஹாபி என்ன செய்யறாரு, இரவுல உட்கார்ந்து இப்படி யோசிச்சு பாக்குறாரு. கொஞ்சம் அமைதியா இருங்க. இரவுல உட்கார்ந்து யோசிச்சு பாக்குறாரு, ச்சே, நம்ம முன்னாள் விரும்பின பெண்ணாயிடுச்சே. அனாக், அந்த பெண்ணுடைய பெயர் அனாக். அனாக் ஞாபகமா இருக்குதே, நம்ம என்ன செஞ்சுக்கிறலாம், ரொம்ப நாள் பழகிட்டோம், அந்த பெண் ரொம்ப பார்க்காம இருந்தாலும் சரி பார்த்தாச்சே, என்ன இப்படி அந்த பெண்ணுடைய நினைவுகள் இப்படி வந்து கொண்டு இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு உடனே எங்க போறாங்க தெரியுமா? அனாக்க தேடி போகல, எங்க போறாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேடி போறாங்க. அல்லாஹுடைய தூதரே, எனக்கு இஸ்லாத்துக்கு முன்னாடி நான் ஒரு பெண்ணை விரும்பினேன், அல்லாஹுடைய தூதரே, நேசத்துக்கும் நேசம், உயிருக்கும் மேலா நான் விரும்பினேன். அந்த பெண் நல்லபடியா நாங்க பழகணும், நல்லபடியா நாங்க இருந்தோம். நான் இஸ்லாத்துக்கு வந்ததுனால அந்த பெண்ணை நான் மறந்துட்டு மக்காவுல இருந்து மதீனாவுக்கு நான் ஹிஜ்ரத் செஞ்சு வந்துட்டேன். நீங்க ஒரு சிறை கைதியை கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லி என்ன அனுப்புனீங்கல்ல, அப்ப அந்த அனாக்க நான் பார்த்துட்டேன் அல்லாஹுடைய தூதரே, எனக்கு அந்த பெண்ணுடைய நினைவுகள் என்னுடைய ஞாபகத்துல இருந்து போகவே மாட்டுக்குது. அப்ப நான் இப்ப என்ன செய்ய, அந்த பெண்ணை நான் திருமணம் செஞ்சுக்கிறலாமா அப்படின்னு கேட்டுட்டார். திருமணம் செஞ்சுக்கிறலாமா அப்படின்னு கேட்டுட்டார். அப்ப அல்லாஹுடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரத்து நூர்ல 3வது வசனத்தை வாசிச்சு மட்டும் காமிக்கிறாங்க. அவங்க உட்கார்ந்து அட்வைஸ் எல்லாம் பண்ணல. இப்ப உள்ள பிள்ளைகளுக்கு நம்ம என்ன செய்யணும், அட்வைஸ் பண்ணணும், அழுகணும், உருளணும், என்னென்னமோ செய்யணும். ஆனா அந்த காலத்துடைய சஹாபிய தோழர்கள், சஹாபா தோழர்களுக்கு இறை வசனம் போதும் அவங்களுடைய முழு கட்டுப்பாட்டையும் கொண்டு வருவதற்கு. என்ன வாசிச்சாங்க தெரியுமா? அதாவது கெட்ட பெண், அதாவது கெட்ட ஆண் கெட்ட ஆணையோ அல்லது இணை வைப்பவளையோ தவிர வேறு பெண்ணை திருமணம் செய்ய மாட்டான். கெட்ட ஆண் கெட்ட பெண்ணையோ, நல்லா புரியுதுங்களா? ஒரு கெட்ட ஆண் வந்து ஒரு பேட் பாய், ஒரு பேட் கேர்ளை தான் என்ன செய்வானா, திருமணம் செய்வான். அல்லது முஸ்லிம் அல்லாத காஃபிர் என்ன செய்வான், திருமணம் செய்வான். அவர்களை தவிர வேறு எந்த பெண்ணையும் திருமணம் செய்ய மாட்டான். இவ்வாறே ஒரு கெட்ட பெண் ஒரு கெட்ட ஆணையோ அல்லது ஒரு கெட்ட ஆண் ஒரு கெட்ட பெண்ணையோ தவிர வேறு யாரையும் திருமணம் செய்ய மாட்டான். இத்தகையோர் திருமணம் செய்வது இத்தகையோர்களை திருமணம் செய்வது முக்மின்கள் மீது ஹராம் ஆகும் அப்படிங்கறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டாங்க. புரியுதுங்களா? இந்த வசனம் உங்களுக்கு புரியுது இல்லையா? கெட்ட ஆண் கெட்ட பெண்ணைத்தான் என்ன செய்வாங்க, திருமணம் செய்வாங்க. இணை வைப்பவர்களை தான் திருமணம் செய்வாங்க. ஆனா முக்மின்களுக்கு இவர்கள் எல்லாம் ஹராம். யாரு? கெட்ட ஆண்கள் ஹராம், கெட்ட பெண்கள் ஹராம், இணை வைப்பவர்கள் ஹராம், காஃபிர்கள் ஹராம் திருமணம் செய்வதற்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன் இந்த வசனத்தை ஓதி காமிச்சாங்க உங்களுக்கு புரியுதா? ஏன்னா அந்த அனாக் முஸ்லிமா காஃபிரா? அந்த பெண் கெட்ட பெண்ணா நல்ல பெண்ணா? கெட்ட பெண் தானே. அதனால இந்த வசனத்தை ஓதி காமிச்ச உடனே அந்த தோழர் சொல்வாங்க, அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ் என்ன மன்னிக்கணும் யா அல்லாஹ்வுடைய தூதரே, நான் இறைவனத்துல நிறைய தௌபா செய்யணும் அல்லாஹ்வுடைய தூதரே, ஷைத்தான் என்ன ஊசலாட்டம் பண்ணிட்டு அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த வசனத்தை கேட்ட உடனே தான் எனக்கு வந்து கண்ணில் இருக்கக்கூடிய அந்த ஷைத்தானுடைய ஊசலாட்டம் தெளிந்து இறை நம்பிக்கையினுடைய பார்வை எனக்கு தெளிவாகுது அல்லாஹ்வுடைய தூதரே அப்படின்னு சொல்லி இத்தனை வருட காலங்கள் அந்த விரும்பின நிகழ்வுகள், மெமரிபிள் எல்லாத்தையும் என்ன செய்யறாரு, தன்னுடைய உள்ளத்திலிருந்து டிலைட் பண்ணிடுறாரு. வேண்டாம், அந்த கெட்ட பெண் நமக்கு தேவையில்லை, இஸ்லாமிய மார்க்கத்திற்கும் அந்த பெண் வரல, அந்த பெண் நல்ல பெண்ணும் இல்ல, அப்ப இறைவனுக்காக நம்ம என்ன செஞ்சிருவோம், அதை அர்ப்பணிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனதையெல்லாம் மாத்தி விடுகிறார். சுபஹானல்லாஹ். ஒரு சஹாபியின் காதல் கதை தான் இது. சுபஹானல்லாஹ். இப்ப இதை அப்படியே நம்ம இந்த ஜெனரேஷனுக்கு எடுத்துட்டு வந்து இப்ப நம்ம அதை அப்படியே ஜாயின் பண்ணி பார்த்தோம்னு நினைச்சுக்கோங்களேன், எத்தனையோ மாற்றங்கள் ஏற்பட்டுரும் இன்ஷா அல்லாஹ். அதனால என்னதான் இந்த உலகத்தில் எவ்வளவு அழகான ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, அந்த காதல் வலைக்குள்ள நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, விழுந்துடவே கூடாது. உங்களுடைய படிப்பு, உங்களுடைய கவனம், உங்களுடைய குடும்ப சூழ்நிலை, இஸ்லாமிய மார்க்கம் என்ன சொல்லுது, அல்லாஹ் இதை அங்கீகரிக்கிறானா, அல்லாஹுடைய தூதர் நமக்கு என்ன சொல்றாங்க அப்படிங்கிற அந்த கவனத்தில் மட்டும்தான் உங்களுக்கு இருக்கணுமே தவிர தேவையில்லாத விஷயங்கள், என்னுடைய ஃப்ரெண்ட் அப்படி இருக்கா, என்னுடைய ஃப்ரெண்ட் இப்படி இருக்கா, நான் அந்த பிள்ளை இப்படி என்கிட்ட இப்படி பேசுது, இந்த பையன் என்னிடத்துல இப்படி பேசுறான் அப்படின்னு சொல்லிட்டு அதற்குள்ளேயே போயிட்டோம்னு நினைச்சுக்கோங்களேன், உங்களுடைய லைஃப் அப்படியே டோட்டல் டேமேஜ் தான். அல்லாஹ் பாதுகாக்கணும். அதனால இஸ்லாமிய மார்க்கத்தின் அடிப்படையில நம்ம வாழணும். நம்ம எப்படி உடலுக்கு பர்தா போட்டிருக்கிறோமோ அது போல நம்மளுடைய பார்வைக்கு, நம்மளுடைய கல்பு, நம்மளுடைய இதயத்திற்கு நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், பர்தா போட்டுக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? இனிமே இந்த இந்த கதையை, இந்த வரலாறை நம்ம கேட்டாச்சு. அந்த சஹாபிய தோழரின் அந்த தோழருடைய ஈமான் நமக்கு இன்ஷா அல்லாஹ் வேணும். அதனால நம்மளுடைய பெற்றோர்கள் எப்படி முடிவெடுக்கிறாங்களோ அதைத்தான் நாம என்ன செய்யணும், எடுத்துக்கிறணும். இப்ப நீங்க அதை பத்தியே யோசிக்க தேவையில்லை. இது எதற்காக சொல்றோம் அப்படின்னா, அந்த வலைக்குள்ள நீங்க விழுந்துடாதீங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் சொல்றோம். இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தையும் பத்தி யோசிப்போம். ஏன்னா காலங்கள் மாறி போயிடுச்சுப்பா. ஒரு பெண் ஒரு ஆணை விரும்புவதும் ஒரு ஆண் ஒரு பெண்ணை விரும்புவதும் இயற்கை. ஆனால் ஒரு பெண் ஒரு பெண்ணை விரும்புவதும் ஒரு ஆண் ஒரு ஆணை விரும்புவதும் செயற்கை. அல்லாஹ் பாதுகாக்கணும். இது வந்து சிரிப்புக்காக கிடையாது. லூத் என்கின்ற ஒரு சமுதாயம், ஒட்டுமொத்த சமுதாயத்தை அல்லாஹ் ஒண்ணுமில்லாம ஆக்கிட்டான். அந்த சமுதாயத்தை போல அழிவு வேற எந்த சமுதாயத்துக்கும் கிடையாது. ஏன் தெரியுமா? ஆண்களும் ஆண்களும் என்ன செஞ்சாங்களா, ஆமா விரும்பிக்கிட்டாங்க. அதெல்லாம் அல்லாஹ் பாதுகாக்கணும். நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம். இது வந்து புதுசா வந்து நான் சொல்றது கிடையாது. நீங்க அதிகமா அதாவது இது இணையதளத்துல ரொம்ப யூஸ் பண்றதுனால நீங்க அதை பத்தி எல்லாம் நீங்க கேட்டிருக்கலாம், பார்த்திருக்கலாம். அதை பார்த்து கேட்டு தள்ளி விட்டதோட சரி, அப்படி நம்ம என்ன செஞ்சிடும், அதை டிலைட் பண்ணிடணும் இன்ஷா அல்லாஹ். அதை நம்மளுடைய வாழ்க்கையில எடுத்துக்கிறவே கூடாது. நேசமா இருந்தாலும் பாசமா இருந்தாலும் ஒரு அளவுதான், சரிங்களா? அந்த அளவுக்கு மீறி நம்ம என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. அது நம்மளுடைய இனத்தை சார்ந்த ஒரு ஆணிடத்தில் பழகினாலும் சரி, ஒரு ஆண் ஆணிடத்தில் பழகினாலும் சரி, ஒரு பெண் பெண்ணிடத்தில் பழகினாலும் சரி, அது வேறு விதமான தவறாக மாறிடும். லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயத்துல அப்படிதான் அந்த தவறை செஞ்சாங்க. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, சில மலக்குமார்கள் அல்லாஹு தஆலா அனுப்புனா, ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இல்ல, சில மலக்குமார்கள் அல்லாஹு தஆலா அனுப்பி அப்படியே தோசையை திருப்பி போடுற மாதிரி அவங்களுடைய பூமியை அப்படியே திருப்பி போட்டுட்டான். அவங்களுடைய பூமி என்ன செஞ்சுட்டான், அப்படியே திருப்பி திருப்பி போட்டுட்டான். ஒரு ஆள் உயிரோட கிடையாது இந்த சமுதாயத்துல. எல்லாத்தையும் அல்லாஹு தஆலா ஒட்டுமொத்தமா அழிச்சிட்டான். ஏன்? தேவையில்லாத கெட்ட செயல்கள் செஞ்சதின் காரணமாக. அதனால ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, இறைவன் என்ன சொல்லியிருக்கிறானோ, எந்த அளவுகளோட நம்ம வாழணுமோ அதன்படிதான் வாழணும். ஈமான தவற விட்டுறாதீங்க, இரையச்சத்தை தவற விட்டுறாதீங்க. எப்பொழுதுமே தொழுகையை நிலைநாட்டுங்க. தொழுகைதான் உங்களுடைய இரையச்சத்தின் ஒரு பெரும் பிடி. அதனால இன்ஷா அல்லாஹ் தொழுதீங்கன்னு நினைச்சுக்கோங்களேன். நிறைய அடிக்கடி தொழுகையில நிறைய கவனம் செலுத்துங்க பிள்ளைகளை. நான் அடிக்கடி சொல்றதுதான், மதரசால தொழுகை சொல்றோம், நம்மளுடைய பெற்றோர்கள் தொழுகை சொல்றாங்க, அதெல்லாம் வேறு விதம். உங்களுடைய லைஃபுக்காக நீங்க தொழுகுங்க. அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொன்னா தெரியுமா தொழுகையை பத்தி? இன்ன சொலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாயி வல் முன்கர். அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை அழகான வார்த்தை, காது திறந்து கேளுங்க பிள்ளைங்களை. நிச்சயமாக தொழுகை என்பது மானக்கேடான செயலை விட்டும், இப்ப நடக்கக்கூடியது எல்லா செயலும் மானக்கேடான செயல்கள், ரொம்ப அருவருப்புத்தக்க செயல்கள். அந்த செயல்களை விட்டும், அருவருப்பான செயல்களை விட்டும் உங்களை பாதுகாக்கும் அந்த தொழுகை. 5 நிமிட தொழுகை, ஒரு நாளைக்கு 5 வக்து தொழுகை எடுத்துக்கிட்டோம்னா 20 நிமிஷம் ஆகுமா?
ஃபர்லு தான் நம்ம தொழுகிறோம். அந்த ஃபர்லனால் நம்ம என்னைக்காவது ஒழுங்கா தொழுதுருக்கிறோமா? உணர்வு பூர்வமா தொழுதுருக்கிறோமா? இறைவனிடத்துல நிறைய தௌபா செஞ்சிருக்கிறோமா? அதனால இன்ஷா அல்லாஹ் தொழுகையை விட்டுறாதீங்க. எங்க போனாலும் அல்லாஹ் பார்க்கிறா என்கின்ற அச்சத்தோடு இருங்க. அல்லாஹ் நம்ம ஒரு 4 சுவத்துக்குள்ள இருக்கிறோம், இல்ல நம்மளுடைய மொபைல் நம்மளுடைய கண்ட்ரோல்ல இருக்குது, நம்மளுடைய பாஸ்வேர்டு தான் அதுல இருக்குது, நாம என்ன வேணாலும் செஞ்சுக்கிறலாம் அப்படின்னு மட்டும் நினைச்சிடவே நினைச்சிடாதீங்க. அல்லாஹ் எங்க இருந்தாலும் பாக்குறான், எங்க இருந்தாலும் நம்மளை கண்காணிக்கிறான். ஒரு நாளைக்கு இல்லைனாலும் ஒரு நாளைக்கு கண்டிப்பா இந்த உலகத்திலே மாட்டிக்கிருவோம். அதெல்லாம் மறுமையில கண்டிப்பாக மாட்டிக்கிருவோம். 60 வருஷம் நம்ம இந்த உலகத்துல வாழ்ந்தோம்னு நினைச்சுக்கோங்களேன், ஒரு ஜிப்பு மாதிரிதான். அதாவது சிப்புனா புரியுதுங்களா? மெமரி கார்டு, மெமரி கார்டுன்னு எடுத்துக்கிறோமே, நம்ம ரொம்ப நாள் ரொம்ப மெமரிபிளா போட்டோ எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த போட்டோஸ் எல்லாம் ஒரு குட்டி மெமரியில நம்ம இப்ப ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா? இப்ப இந்த உலகத்திலே சின்ன மெமரி கார்டை வச்சு அல்ல எல்லாத்தையுமே எடுத்துடலாம். ஆனா மறுமையில அல்லாஹு தாலா அதை விட ரொம்ப ஈஸி அவனுக்கு. அவன் வந்து நம்மளுடைய முன்னாள் வாழ்க்கையெல்லாம் எடுத்து காமிக்கிறது ரொம்ப ஈஸி. அதனால திரைய போட்டு காமிச்சிருவான். நாமனாலும் சும்மா செல்லுக்குள்ள வச்சு மெமரியை போட்டு நம்ம மட்டும்தான் பார்ப்போம். அங்க மறுமையில எல்லாரும் நிப்பாங்க. நம்மள நல்ல புள்ள நினைச்சவங்க நிப்பாங்க, நம்மளுடைய பெற்றோர்கள் நினைச்ச, நம்மளுடைய உஸ்தாதுமார்கள், உலகத்துல இருக்கக்கூடிய எல்லாரும் நிப்பாங்க. நாம செஞ்ச பாவங்கள், நம்ம செஞ்ச குற்றங்கள் யாருமே பார்க்கல, நம்ம எத்தனை பாவங்கள் செஞ்சிருப்போம். ஆமா, அதில் அல்லாஹ் பாதுகாக்கணும். எல்லாமே என்ன செஞ்சிரும், தெரிஞ்சு போயிடும். மறுமையில எல்லாத்தையும் அல்லாஹ் காட்டிடுவான். அதனால இப்பொழுது இருந்தே நீங்க விழிச்சுக்கோங்க, நல்ல முறையில இந்த உங்களுடைய லைஃப கொண்டு போங்க இன்ஷா அல்லாஹ். கல்வியில கவனம் செலுத்துங்க, மதரசாவுக்கு நல்ல முறையில வாங்க, நம்ம சொல்லக்கூடிய நிறைய விஷயங்களை எடுத்து நடங்க இன்ஷா அல்லாஹ். தொழுகை விட்டுறாதீங்க. எல்லாம் அல்ல அல்லாஹ் நான் உங்கள் அனைவருக்கும் ஹிதாயத்தை கொடுப்பானாக. நல்ல ஒழுக்கம் சார்ந்த மார்க்கம் சார்ந்த இரையச்சமுடைய பிள்ளைகளாக வளர நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அகுலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹு லனா வலக்கும் வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.